வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர்ற சனிக்கிழமை வந்தாலே மக்களோட எதிர்பார்ப்பு பூரா தளபதியை பற்றியும் TVKயை பற்றியும் தான் மொத்த சிந்திப்பும் மொத்த சிந்தனைகளும் இருக்குது. அதனால் இந்த வாரம் சனிக்கிழமை நம்ம தலைவர் வந்து நாகப்பட்டினம் போகிறாப்புல, திருவாரூர் போகிறாப்புல. அதாவது வந்து 3 மாவட்டம் போகிற ஐடியாவாக இருந்துச்சு. போன தடவை அந்த திருச்சியில் நடந்த கூட்டம், அந்த பிரம்மாண்டம், அப்புறம் கடைசியில் பெரம்பலூர் கேன்சல் ஆனது, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து அதை பிளானிங்கை மாற்றி அமைச்சிருக்காங்க. ஒன்லி 2 மாவட்டம் மட்டும்தான். அந்த இதில் வந்து இந்த தடவை நாகப்பட்டினம் திருவாரூரும் ரெண்டும் வந்து இந்த வாரம் சனிக்கிழமை நடைபெற இருக்குது. அதே நம்ம பழையபடி சொன்ன மாதிரியே தான், வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை தலைவர் பேசுவாப்புல, மற்ற 6 நாளும் இந்த திமுகவுடைய அல்சசன்கள் பூரா கத்தும். திமுகவுடைய கைகூலிகள், எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மொத்த அட்டாக்கும் நம்ம மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு வாரத்துலேயும் நம்ம கண் கூட பார்த்தோம். சனிக்கிழமை தலைவர் பேசினாப்புல திருச்சியில் அரியலூரில் பேசினதுக்கு எவ்வளோ பெரிய ரியாக்ஷன் ரிப்ளைகள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வாரத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சற்று கொஞ்சம் அந்த வெள்ளிக்கிழமை வாக்கில் அப்படி குறைய ஆரம்பிக்கும், மறுபடியும் வந்து இன்னும் ஒரு ஊரில் போய் தலைவர் பேச ஆரம்பிச்சிருவாப்புல. அந்த வகையில் தான் இப்போ நாகப்பட்டினமும் திருவாரூரும் அடுத்த வாரம் வரப்போகுது. அடுத்த வாரம் பேசுகிறதுக்கு அதுக்கு அடுத்த வாரம் பூரா அந்த அல்சசன்கள் எலும்பு துண்டுகளுக்கு பேச ஆரம்பிக்கும், கூட கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்க போகுது. தலைவரை சுற்றி அரசியல்கள் நடக்க போகுது. அந்த வகையில் வந்து இப்போ திமுக ஊபிகளோட நிலைமையெல்லாம் இந்த சனிக்கிழமை ஏன் வருது, இந்த சனிக்கிழமை விடியாமல் இருந்துராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்குது. சனிக்கிழமையை கண்டு தலைமையிலிருந்து கீழே அடிமட்ட தொண்டன் வர மொத்த ஊப்பிகளும் பயந்து அரண்டு போயிருக்காங்க. இந்த சூரியனே இது நமக்கான சின்னம் தானே, இந்த சனிக்கிழமை மட்டும் விடியாமல் இருந்துருவேன் அப்படின்ட்டு கதறக்கூடிய நிலைமையில வந்து நம்ம தலைவர் வந்து வச்சிருக்காப்புல. எல்லாரும் கேட்டாங்க, உங்கள் தலைவர் வெளியே வர மாட்டாரா, மக்களை சந்திக்க மாட்டாரா அப்படின்ட்டு. அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து போன வாரம் திருச்சியிலையும் அரியலூர்லையுமே பெரம்பலூர்லையுமே மக்கள் பாடம் கண் கூட காட்டிட்டாங்க. தலைவர் வெளியே வந்தால் என்ன நிலைமை அப்படிங்கிறத வந்து மக்கள் உணர வச்சுட்டாங்க, மக்கள் உணர்த்திட்டாங்க. தளபதி வந்து எதுவுமே சொல்லில்லை, செயல் தான் அப்படிங்கிற மாதிரி சும்மா வாய்ஸ் ஓடால் பேசாமல் போன வாரத்துலேயே வந்து ரியலாக எல்லாரும் முன்னாடியும் காமிச்சிட்டாப்புல. அதுக்கான வந்து முதல்வரில் இருந்து கடைசி அடிமட்ட தொண்டன் வர எல்லாருமே அதை வந்து விமர்சிச்சும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தலைவரோட சுற்றுப்பயணங்கள் இருக்க போகுது. அடுத்த 6 மாதம் TVKயை சுற்றி தான் மொத்த அரசியலும் நடக்க போகுது.
அதனால் மீண்டும் சனிக்கிழமையிலேருந்து இந்த அறிவாலயம் அல்சசன்கள் பூரா எலும்பு துண்டுக்கு சுற்றிக்கு திரியிறது பூரா எல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். அதனால் எதை பற்றியும் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம தளபதியை சுற்றி நம்ம வேலை பார்ப்போம். தளபதிக்கு முழு ஒத்துழைப்பாக நம்ம இருப்போம். முழுக்க முழுக்க அந்த மக்கள் சந்திப்பு நடந்ததுக்கப்புறம் இந்த திருச்சிக்கு அப்புறம் திருச்சி கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறையா நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து நிறையா அள்ளி வீசுகிறாங்க. அதாவது திமுகவுடைய எலும்பு துண்டுக்கும் இதுக்கும் ஆசைப்பட்டவங்க வந்து நிறையா அள்ளி வீசுகிறாங்க. அதாவது பொய் பிரச்சாரங்களை நிறையா வீசுகிறாங்க. தலைவர் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், குடிகாரர், இப்படிலாம் வந்து கேப்டன் விஜயகாந்துக்கு ஏற்படுத்தினாங்க. அதை வச்சு தான் கேப்டனை வந்து ரொம்ப ஒன்றும் இல்லாமல் ஆக்குனாங்க. அந்த மாதிரி வந்து இப்படி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம எதுக்கும் அசரக்கூடாது. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்ம இருக்கோம். நம்மளால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நம்ம தலைவருக்கு முழுமையாக நிற்போம். நம்மளை நம்பி தான் அவர் வந்தார். நம்மளை நம்பி தான், நமக்காண்டி தான் அவர் கட்சியை ஆரம்பித்தார். அவருக்கு போதும், அவர் வந்து போதுமான சொத்து வச்சுருக்காரு, செல்வம் வச்சுருக்காரு, அவருக்கு குடும்பம் குட்டியோட நல்லா இருந்திருக்கலாம் இருக்கிறத வச்சுக்கிட்டு. ஆனால் வந்து என்னை நம்பி என் ரசிகர்கள், என் தொண்டர்கள் நின்றாங்க. இவ்வளோ காலமாக நான் உயரத்துக்கு வர்றதுக்கு அவங்க இவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. அப்படிங்கிற போது அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தில் தான் வந்து இந்த கட்சியே ஆரம்பிச்சது. அப்படிங்கிறம்போது தலைவரை வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம கைவிட்டுறக்கூடாது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒத்துழைக்கணும், அவ்வளோ சப்போர்ட் பண்ணணும். நம்மளால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது இந்த வீடியோ இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் ஏதாவது பண்ணுங்கள். தலைவர் சப்போர்ட்டாக, தலைவருக்கு ஆதரவாக எந்த வீடியோக்கள் வந்தாலும் எந்த இதுவும் ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கு எல்லார் மத்தியும் தெரிய வைங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய பணபலத்தோடு விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம ஒன்லி இந்த ரசிகர்கள், நம்ம மக்களை நம்பி மட்டும் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்படிங்கிற போது நம்மளுடைய உழைப்பு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறோங்க. அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சப்போர்ட்டர்ஸ் என்னென்ன வீடியோக்கள் இந்த மாதிரி ஃபேஸ்புக் அதுலலாம் வந்து எல்லாரும் தளபதிக்கு சப்போர்ட்டாக ஏதாவது வந்துச்சுன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவரை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். கை விட்டுறாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உறுதுணையாக இருக்க முடியுமோ அவ்வளோ உறுதுணையாக இருந்து தலைவரை வந்து உயர்த்தி 2026இல் ஆட்சி கட்டில் அமர வைக்கணும். அது ஒரு நோக்கமாக இருக்கணும். இதில் வந்து இந்த இப்போ நான்லாம் இந்த வீடியோ போடுறேன், எந்த ஒரு உள்ளெண்ணங்களும் கிடையாது. இந்த வீடியோ தளபதியை பற்றி போட்டால் நல்ல ஒரு ரீச் ஆயிரும், பெரிய பணம் வந்துடும், நல்லா சம்பாரிச்சலாம் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. ஒரே எண்ணம், தலைவராக முதல்வர் ஆகணும், இந்த கட்சியை TVK வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும். நம்ம வந்து மிகப்பெரிய பணபலத்தோடு நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறம்போது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பார்ட்டிசிபேட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் வந்து நம்மளை மாதிரி யூடியூபர்ஸ்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தளபதியை பற்றி சப்போர்ட் பண்ணால் நம்மளுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணலைன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுறது? அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி நமக்கும் இதில் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி மற்ற சின்ன சின்ன யூடியூபர்ஸும் சப்போர்ட் பண்ணி நம்ம தளபதியை பற்றி பேசுகிறவங்க எல்லாரும் வந்து நம்ம உறுதுணையாக இருந்து நம்ம தளபதிக்கு முழுமையான சப்போர்ட்டோட இந்த 2026இல் தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வச்சு தமிழகத்தில் தளபதி தலைமையில் ஆட்சி அமைக்க வைக்கிறோம். இதுவே ஒரே குறிக்கோள். இந்த மாதிரி தளபதியை பற்றி வர நெகட்டிவ் விமர்சனங்களெல்லாம் எதையும் கண்டுக்கிறாம நம்மளுடைய வேலையை மட்டும் பார்ப்போம். வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக தமிழகத்தில் தளபதி தலைமையில் ஆட்சி அமைப்போம். வெற்றி நிச்சயம்.